Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய உண்மையான குணநலனை எப்படி தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒருவருடைய ஆளுமையை கண்டுபிடிப்பது என்பது மிகவும் கடினமான காரியமாகும். ஒருவருடைய உண்மையான இயக்கத்தை வெளிக்கொணர வேண்டுமென்றால் அவருடைய குணம் மற்றும் ஆளுமையை மிக ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டும். ஒருவருடைய சிந்தனைகள், சொற்கள் மற்றும் செயல்களை கொண்டு அவருடைய உண்மையான குணநலனை ஆய்வு செய்யலாம். எனினும் ஒருவருடைய உண்மையான குணாதிசயத்தை கண்டுபிடிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஏனெனில் மனிதர்கள் சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு தங்களது ஆளுமையை மாற்றிக்கொள்வார்கள். இந்த நிலையில் ஒருவருடைய உண்மையான குணாதிசயத்தை எவ்வாறு கண்டுபிடிக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவர் பிறரை நடத்தும் விதத்திலிருந்தே அவரது உண்மையான குணாதிசயத்தை கண்டறியலாம். குறிப்பாக சமூகத்தின் கீழ்நிலையில் இருப்பவர்களை, கூலி தொழிலாளிகளை, படிக்காதவர்களை மற்றும் சாதாரண தொழிலில் ஈடுபடுபவர்களை அவர் எவ்வாறு நடத்துகிறார் என்பதை பார்க்கலாம். அவர் அவர்கள் மீது மரியாதையும் இரக்கமும் கொண்டிருந்தால் அவர் இரக்கமுள்ளவர் மற்றும் மற்றவர்கள் மீது மதிப்புள்ளவர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை அவர்களை அவர் புறக்கணித்தாலோ அல்லது அவர்களிடம் முரட்டுத்தன்மையுடன் நடந்து கொண்டாலோ அவர் சுயநலம் மிகுந்தவர் அல்லது அதிகாரத்திமிர் பிடித்தவர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் என்ன வேண்டும் என்றாலும் பேசலாம். எனினும் அவர் செய்யும் செயல்கள்தான் அவர் யார் என்பதை இந்த சமூகத்திற்கு எடுத்துரைக்கும். அவர் தனது நேரத்தை எவ்வாறு செலவிடுகிறார், எவற்றிற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறார், கடினமான சூழ்நிலைகளில் அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை கவனிக்கலாம். அவர் தமது கடமைகளை தவறாமல் செய்பவராக இருந்தால், அவருடைய செயல்களுக்கு அவரே பொறுப்பேற்றால், பிறரை கருணையுடன் நடத்தினால் அவரிடம் நேர்மையான குணம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நேர்மை என்பது ஒரு மனிதருடைய முக்கியமான நல்ல குணமாகும். கடினமான சூழலிலும் கூட ஒருவர் உண்மையை சொல்கிறாரா அல்லது பொய் சொல்கிறாரா என்பதை கவனிக்கலாம். அவர் பொய் சொன்னாலோ அல்லது உண்மையை மிகைப்படுத்தி கூறினாலோ அவரிடம் ஏமாற்றக்கூடிய குணம் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் ஒரு மனிதருடைய உண்மையான குணத்தை வெளிப்படுத்தும். ஒருவர் தனது துன்பமான தருணங்களில், பின்னடைவுகளில், தோல்விகளில் எவ்வாறு எதிர்வினை ஆற்றுகிறார்கள் என்பதை கவனிக்கலாம். இந்த தருணங்களில் தானே பொறுப்பேற்கிறாரா அல்லது பிறர் மீது குற்றம் சுமத்துகிறாரா என்பதை கவனிக்க வேண்டும். தனது தோல்விகளுக்கு தானே பொறுப்பேற்று அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு பொறுப்புள்ள மனிதராக வளர்ச்சியை நோக்கி சென்றால் அவரிடம் நல்ல குணங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் யாரோடெல்லாம் உறவில் இருக்கிறார் என்பதை வைத்துமே அவருடைய குணாதிசயத்தை கண்டுபிடிக்கலாம். அவர் தனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பிறரோடு எவ்வாறு உறவாடுகிறார்கள் என்பதை வைத்தும் அவருடைய குணங்களை கணிக்கலாம். அவர் அவர்களுடைய உறவுகளை மதித்து அந்த உறவுகளில் ஆரோக்கியமான எல்லைகளை வகுத்து செயல்படுகிறார் என்றால் அவர் அந்த உறவுகளின் மீது மதிப்பும் அக்கறையும் வைத்திருக்கிறார் என பொருள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.